ஈடு இணையில்லா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில கூட சமாதானத்தை பற்றி நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் இந்த வேளையில கூட பார்க்கும் பொழுது ஒரு சமாதானம் நமக்கு தேவை, அப்படித்தானே? இன்னைக்கு சமாதானத்தை யார் மூலமா நமக்கு வரும்? கர்த்தர் மூலமா வரும். இன்னொன்று, உத்தமனாய் செம்மையானவனாய் இருக்கிற அவங்க மனுஷனுடைய முடிவு எப்படி இருக்குன்னு பார்த்தா சமாதானமா இருக்கும். அப்படி எங்கன்னா வசனம் இருக்கான்னு சொல்லி பார்க்கும் பொழுது சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 37வது வசனம், நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனும் உத்தமனும் நோக்கி என்ன பண்ணுங்க பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் சொல்லி இங்க சொல்றதை பார்க்க முடிகிறது. இந்த உத்தமன்னா யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய வேதாகமத்துல பார்க்கும் பொழுது உத்தமத்துல உறுதியா நிலைத்திருப்பவன், தன் செயல் செய்கிற செயல்ல கூட அது உத்தமனாய் காணப்படுவன். செம்மையானவன் என்னாங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய வழியில நடக்கிறவர். அது மாத்திரமில்ல, கர்த்தருக்காக நன்மை செய்கிற செம்மையான மார்க்கத்தாரா இருக்கிற ரெண்டு பேருமே. இந்த உத்தமன் என்ன சொல்றாங்க, செம்மையானவனை நோக்கி பார்த்திரு, அவங்க முடிவு எப்படி இருக்குன்னா சமாதானமா இருக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் செய்யற செயல் ஒரு சமாதானத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. அப்படியாய் நம்ம உத்தமனாய் கர்த்தருடைய பார்வையில கர்த்தருக்காக உத்தமனாக வழி நடத்தி செம்மையானவுடைய வழியில நம்ம நடக்க அவருடைய பார்வையில் நம்ம பார்த்திருக்கும் பொழுது நம்முடைய வழி சமாதானமாய் காணப்படும். அப்படியா நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உமக்கு நன்றியோடு உமக்கு ஸ்தோத்திரம் துதிக்கிறோம் ஐயா. ஆமென். ஆண்டவரே, செம்மையானவனை உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்தீரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் சொல்லி இங்க வசனம் சொல்லுகிறது. எங்களுடைய ஆண்டவர் அப்பா, உம் ரத்தத்தால கழுவப்பட்ட ஒவ்வொருத்தரும் செம்மையானவனாக அதே போல உம்முடைய வழியில நடக்கிற நாங்கள் உத்தமத்துல உறுதியாகவும் இருந்து எங்களுடைய வழி சமாதானமா இருக்க கிருபை செய்யும். நீர் அப்படியே நடத்தி அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.